நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
சபரிமலையில வருஷத்துக்கு மூணு மாசம் தான் தொடர்ந்து நட திறந்திருக்கும். மற்ற நேரங்கள்ல மாதத்துல ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல மட்டும்தான் கோயிலை திறப்பாங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல முறைப்படி பூஜைகள் செய்து நடை சாத்தும் போது ஐயப்பன் திருமேனி முழுவதும் திருநீரால சாத்திருப்பாங்க. மீண்டும் நடை திறக்கும் வரை ஐயப்பன் திருநீர் காப்புல தான் இருப்பார். இது காலங்காலமா நடந்துட்டு வர நடைமுறை. இப்போ நம்ம ஐயப்பனுக்கு சாற்றப்படுவது சிவம் திருநீர். சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கப்படி முறைப்படி தயாரிக்கப்பட்டது நம் சிவம் திருநீர். சிவம் திருநீர் அணிந்து சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்க.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் பவளக்கார தெருவில் பழைய தண்டாயுதபாணி விடுதியில் இருக்கிறோம். இங்கு ஒரு வெள்ளி ஊஞ்சல் நிகழ்வை மிக சிறப்பாக பதிவு செய்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியின் பொறுப்பாளர் இன்று நம்முடன் இருக்கிறார்கள். நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்த நிகழ்ச்சி பற்றி விளக்கி சொல்வார்கள். அண்ணா,
வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா. நாங்கள் தேவக்கோட்டையில் நீதியரசர் மறைந்த நீதியரசர் ஏ லக்ஷ்மணன் அவருடைய தம்பிகள் ரெண்டு பேரோடு இருந்து அவங்க வீட்டு பழக்கம்தான் எங்களுக்கு. அவங்கள்ட்ட தான் அந்த ஆன்மீகத்தை கற்றுக்கணும். இந்த பதினோரு பேர் வந்து அந்த இளம்பிராயத்திலிருந்தே அங்கே தான் இருந்தோம், ஆன்மீகத்தை கற்றுக்கணும். அதுக்கப்புறம் படிப்பு முடிஞ்சு கல்லூரி படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து செட்டில் ஆனாலும் அந்த பதினோரு பேர் செட்டில் ஆனோம். உடனே கார்த்திகை அன்னதான கமிட்டின்னு ஒன்று நாங்கள் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு நாங்கள் கந்த லட்சார்ச்சனை நடத்தினோம். நாங்கள் என்ன பண்ணோம், கார்த்திகை அன்னதான கமிட்டின்னு பார்த்து அன்னதானம் கார்த்திகை ஒவ்வொரு கார்த்திகைக்கும் சாப்பாடு போட்டேன். அப்போ எங்கள் இதில் சா சாமிநா சாமிநாதன் ஒருத்தர் இருந்து, அதுக்கு முன்னாடி சாரி அண்ணாமலையும் சொர்ணமும் அவங்க தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. மலர் ஊஞ்சலை ரெண்டு வருஷம் நடத்துனாங்க. அதை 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 நாங்கள் வந்து அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அவங்களால முடியும்னா கேட்க கார்த்திகை அன்னதான கமிட்டின்னு பேர் போட்டு அதை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இன்றைக்கி அது முப்பத்தி மூணாவது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், இதில் நாங்கள் இந்த பதினோரு பேரில் ஒரு ஒம்பது பேர் பழனிக்கு காவடி எடுத்தவங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் காவடி எடுக்கலை. இதுவரையும் தொடர்ந்து நடத்திகிட்டு இருக்கோம். அன்னதானமும் லட்சார்ச்சனையும் தொடர்ந்து பதினோரு பேர் ஒத்துமையாக இருந்து நடத்திக்கிட்டு வரோம்.
இது வந்து நம்ம நகரத்தாருடைய ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம்.
அதில் சந்தேகமே இல்லை. இளம்பிராயத்திலேருந்து வந்தவால வேலைக்கு வந்த இடமும் சென்னையாக போனதுனால இன்றைக்கும் எல்லோரும் பதினோரு பேர் ஒன்றா இருந்து ஒத்துமையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள செக்ரட்டரி, தலைவர், பொருளாளருங்கிற பதவியே இது பதவியே இதுவரையும் கிடையாது, இனிமேலும் கிடையாது.
இல்லை, பதினோரு பேரும் தலைவர், பதினோரு பேரும் பொருளாளர், பதினோரு பேர் எல்லாருமே பதினோரு பேர்.
இது இது ரொம்ப வித்தியாசமான ஒரு நிகழ்வு. இங்கே இருக்கிற பதினோரு பேரும் தலைவர், பதினோரு பேரும் செயலாளர், பதினோரு பேரும் பொருளாளர்.
இப்போ அவர்களே தொண்டர்கள், அவர்களே தொண்டர்கள், பாகுபாடு எனக்கு கிடையாது.
எந்த விதமான பாகுபாடு கிடையாது.
இந்த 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 முப்பத்தி மூணாவது வருஷமாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த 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 வெள்ளி ஊஞ்சலில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இது பாடுறதுக்குன்னு வந்து நம்ம நகரத்தார்களில் இருக்கிற வந்து அங்கேருந்து வர சொல்லி ரொம்ப பா பாடுற ரொம்ப அழகாக பாடக்கூடியவங்களை மட்டும் வர சொல்லி பஜனை நல்லா படுத்திக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் அன்னதானமும் ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து முப்பத்தி மூணு இருக்கோம். இது மேல் மேலும் சிறக்கணும். எங்களுடைய குடும்பத்தில் உள்ள மெம்பர் எல்லாரும் வந்து ரொம்ப சிறப்பாக வா இருக்கணுங்கிறது என்னுடைய
இந்த Chettinad tv வந்து எங்களுடைய வெள்ளி ஊஞ்சல் முப்பத்தி மூணாம் ஆண்டை ஒளிபரப்பு செய்தமைக்கு அவர்களுக்கு எங்களுடைய கமி அன்னதான கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
தீபத்தை ஏற்றி உன் முகத்தினை தரிசிக்க தீங்குகள் அகழ்வதுண்டு. தெய்வமே என்றுனை அழைத்ததும் பறந்து வர சிங்கார மயிலும் உண்டு. கோபத்தினால் அன்று நீ வந்து பழனிமலை குன்றத்தில் நின்றதுண்டு. கும்பிட்ட பக்தர்க்கு செல்வத்தை கொடுத்து நீ கோவணம் ஏற்றதுண்டு.
அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள்.
அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும்
முருகன் அழகை பாருங்கள், பாருங்கள்.
தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள், முருகன் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள். காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள்.
வேலெடுத்து வீறு கொண்டு வீணர்களும் ஓடவென்று வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே, வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே, வேலவனை வேண்டி நீதம் வெற்றி கண்டு வாழவென்று வேகமாக போகுதையா கால்களே.
செந்தமிழும் போதுமா தேன்தினை மாவேணுமா, செந்தமிழும் போதுமா தேன்தினை மாவேணுமா, வெல்லா வெல்லா வேலையா வெற்றி வடி வேலை. கண்ணால் உன்னை காண்பதாலே பேரானந்தம், காலழகு ஒன்று மட்டும் கருத்தினில் மேவும். கண்ணி தமிழ் போதுமா காவடியும் வேணுமா, கண்ணி தமிழ் போதுமா காவடியும் வேணுமா, வெல்லா வெல்லா வேலையா.
கந்தனே உன்னை நான் கனவிலும் மறவாத காரணம் கண்டு கொண்டேன்.
அரோரா
கந்தனே உன்னை நான் கனவிலும் மறவாத காரணம் கண்டு கொண்டேன்.
அரோரா
காற்றிடும் தெய்வம் நீ என்று உறுதியாய் கண்டு நான் இங்கு வந்தேன்.
அரோரா.
வண்ணமையில் ஏறிடும் வள்ளிமணவாளனே மாறாத அன்பு கொண்டேன்.
பழனியாண்டவன் பவனி வருகிறார் தங்க தேரினிலே, பழனியாண்டவன் பவனி வருகிறார் வெள்ளி தேரினிலே. பழனியாண்டவன் பவனி வருகிறார் வெள்ளி தேரினிலே, பழனியாண்டவன் பவனி வருகிறார் வெள்ளி தேரினிலே. பழனியாண்டவன் பவனி வருகிறார் தங்க தேரினிலே, பழனியாண்டவன் பவனி வருகிறார். மொட்டை ஓட்ட பக்தர்கள் கூட்டம், திருப்புகழ் பாடும் அன்பர்கள் கூட்டம், தோளில் காவடி ஆடிடும் அழகு, தலையில் பால்குடம் போடும் நடனம், உடலால் சுற்றும் அன்பர்கள் கூட்டம் காண வேண்டியே ரதத்தில் ஏறியே பவனி வருகிறார்.
பழனி ஆண்டவன் வா வா முருகா வடிவேலா, வளரும் தமிழே சிவபாலா. வா வா முருகா வடிவேலா, வளரும் தமிழே சிவபாலா. கருணை பொழியும் கதிர்வேலா, நீ காக்கும் துணையாய் வருவாயே.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்க வேண்டும் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் அடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ?
ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் பீடமாம். ஆறெழுத்து சரவணனும் காட்சி நல்கும் மாடமாம். நைந்து வாழும் பக்தருக்கு நோய் நொடியை போக்கிட நன்மருந்தை கொடுக்க வல்ல நீலகண்டன் மந்திரம்.
நமச்சிவாய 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 மந்திரம் நாவினிற் உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்.
சிவாய நம சிவாய நம நாவின.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. காவடி சுமந்தோம் வேல் முருகா, கண் கண்ட தெய்வமே மால் மருகா. காவடி சுமந்தோம் வேல் முருகா, கண் கண்ட தெய்வமே மால் மருகா. கனவில் நீ வரவேல் முருகா, கனவில் நீ வரவேல் முருகா. கலக்கம் கலைந்ததே மால் மருகா, எங்கள் கலக்கம் கலைந்ததே மால் மருகா.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுக அங்காளம்மா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே. அம்மாவாசை இரவினிலே அர்த்த ஜாம நேரத்திலே அம்சமாய் அமர்ந்து ஊஞ்சலிலே அங்காளம்மா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல்
ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே.
வேல் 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 சிவசக்தி வேல் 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 ஜெய சக்தி வேல் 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 சிவசக்தி வேல் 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 ஜெயசக்தி வேல்.
ஜெய சக்தி ஆடி வரும் முருகா அழகு முருகா, ஆடி வரும் முருகா அழகு முருகா, அசுரர்களை வென்றதுதான் கந்தலீலா. கோடி ஜனம் ஒன்றாய் கூடி வரும் பழனி கோவிலிலே திகழும் எங்கள் வேலா.
திருக்கோவிலிலே திகழும் எங்கள் வேலா.
கோவிலிலே திகழும் எங்கள் வேலா.
வேல் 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 சிவசக்தி வேல்.
நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
தங்கரதோ மீதமந்தி தரணியாழ்பவா, தங்க மன கோயிலுண்டு தங்க ஓடிவா, ஆறுதலை பன்னிருகை ஐயா வேலவா, ஆறுதலை பன்னிருகை
ஆறுதலை பன்னிருகை ஐயா வேலவா,
பொன்பழனி ஆண்டவனே பொறுத்து காக்கவா, எங்கள் பொன்பழனி ஆண்டவன் பொறுத்து காக்கவா.
பொன்பழனி ஆண்டவனை பொறுத்து காக்கவா. வண்ணமயில் தோகையோடு இங்கே ஆடி வரும் காவடியா, சின்ன சின்ன காவடியா ஐயா காவடியா, வண்ண வண்ண காவடியா வந்த வள்ளிநாதன் காவடியா. தென்பழனி வேலனுக்கு அங்கே தென்குடத்தால் காவடியா.
காருற்றதென்பரம் குன்றமதில் விளையாடும் கருணையானந்த குருவே, காரணமதான பரிபூரண கிருபாகரா கடல் வண்ணனுக்கு மருகா, கமலத்திலே வந்த அயனை சிறையில் வைத்தவா கமல் பழனி அம்பதியனே.
அரோகரா அரோகரா. சீருற்ற நின்மகிமை தண்டனிட்டடியவர்கள் செப்பும் விண்ணப்பமதுகேள். செய்ய வினை கொண்டனால் கருவில் உருவாகியே ஜென்மித்து வந்த பின்பு சிசுவென்ற முலையுண்டு பதினாறு வயதினில் செந்தமிழ் கலை படித்தும் ஜெகமீதில் மெஞ்ஞான தெய்வமே உந்தனை தேடி வந்தேன் எடுத்தோ.
அரோரா அரோரா.
யார் யார் இருக்கினும் நம் கவலை மாற்றுவது ஆறுமுகக் கடவுள் என்று.
அதெல்லாம் கிடையாது. அரோகரா
யார் யார் இருக்கினும் நம் கவலை மாற்றுவது ஆறுமுகக் கடவுள் என்று.
கடவுள் என்று அரோகரா
அவனி முதல் ஐம்பத்து அருகாது தேசமும் அறியாத வாரும் உண்டோ.
அரோகரா
ஈராறு கையனே இரு மூன்று முடியனே இனிய கனிவாயழகனே, எட்டெட்டு அறுபத்து நாளனே தோழனே ஏக கன போகமான.
அரோகரா.
தண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு சொல்லாலே பாடி பரவுகிறோம். பால் போல இம்மனையில்,
பால் போல எங்கள் மனையில்.
பால் போல குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, கற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள்.